வணக்கம். இந்திய ராணுவம் ரூபாய் 45,000 கோடி செலவில் 156 ஹெலிகாப்டர்களை வாங்க உள்ளது. தற்போது மத்திய அரசு அதற்கு ஒப்புதல் அளித்துள்ளது. ராணுவம் மற்றும் விமானப்படைக்காக ஹெலிகாப்டர்கள் வாங்க இந்த அனுமதி வழங்கப்பட்டுள்ளது. ஹிந்துஸ்தான் ஏரோநாட்டிக்கல் லிமிடெடிடமிருந்து ஹெலிகாப்டர்களை வாங்குகிறோம். நாம் வாங்குகிறோம் என்று சொல்லும்போது அமெரிக்காவிலோ அல்லது ரஷ்யாவிலோ இருந்து வாங்கவில்லை. மாறாக இந்தியாவின் சொந்த ஹெலிகாப்டர்களை, அதாவது நமது HAL நிறுவனம் தயாரித்த ஹெலிகாப்டர்களை வாங்குவதற்கு மத்திய அமைச்சரவை இப்போது ஒப்புதல் அளித்துள்ளது. ட்ரோன்களை தாக்குவது, ஏவுகணைகளை எடுத்துச் செல்வது போன்ற தனித்துவமான திறன்களை கொண்ட ஹெலிகாப்டர்களை வாங்கவுள்ளது இந்திய ராணுவம். இதற்கான ஒப்பந்தம் கடந்த ஆண்டு ஜூன் மாதம் இந்துஸ்தான் ஏரோநாட்டிக்ஸ் லிமிடெடிற்கு கிடைத்தது. இந்தியாவிலேயே உருவாக்கப்பட்ட ஹெலிகாப்டர் 5000 கிலோமீட்டர் உயரத்தில் தரையிறங்கவும் பறக்கவும் கூடிய திறனுள்ள உலகின் ஒரே ஹெலிகாப்டர் என்று பல சிறப்புகளை கொண்டுள்ள HAL prachant ஹெலிகாப்டர்களை வாங்கத்தான் இப்போது முடிவு செய்யப்பட்டுள்ளது. இது ஒரு மல்டிரோல் தாக்குதல் ஹெலிகாப்டர் ஆகும். இந்தியாவின் சூழ்நிலைகளுக்கேற்ப அதை உருவாக்கியுள்ளது HAL நிறுவனம். அதாவது அதிக உயரத்திலும் பாதகமான வானிலையிலும் சிறப்பாக செயல்படக்கூடிய ஒரு ஹெலிகாப்டராகும் இது. எனவே இந்தியாவிடம் உள்ள தாக்குதல் ஹெலிகாப்டர்களின் எண்ணிக்கையை பார்த்தால் குளோபல் ஃபயர் பவரின் கூற்றுப்படி இந்தியாவிடம் 80 ஹெலிகாப்டர்கள் உள்ளன. அதாவது தாய்வானை விட குறைவாகும். அட்டாக் ஹெலிகாப்டர்கள் விஷயத்தில் முதல் 10 இடங்களை பார்த்தால் நமது நாடு 9ஆம் இடத்தில் தான் உள்ளது. மொத்த ஹெலிகாப்டர்களை பொறுத்தவரை நாம் 4வது இடத்தில் இருக்கிறோம். இருப்பினும் தாக்குதல் ஹெலிகாப்டர்களை பொறுத்தவரை 9ஆம் இடத்தில் தான் இருக்கிறோம். நம்மிடம் இருப்பதை விட தாய்வானிடம் அதிக தாக்குதல் ஹெலிகாப்டர்கள் உள்ளன. துருக்கியிடம் உள்ளன, எகிப்திடம் உள்ளன, ஜப்பானிடம் உள்ளன. எனவே நமது தாக்குதல் ஹெலிகாப்டர்களின் எண்ணிக்கையை அதிகரிக்க வேண்டியது மிகவும் அவசியமாகும். சமீபத்திய தகவல்களின்படி இந்தியா ஆர்டர் செய்துள்ள தாக்குதல் ஹெலிகாப்டர்களின் எண்ணிக்கை 1ஓ 2ஓ 3ஓ அல்ல, மாறாக 156 ஹெலிகாப்டர்களாகும். எனவே தற்போது நம்மிடம் உள்ள 80 ஹெலிகாப்டர்களையும் இந்த 156 ஹெலிகாப்டர்களையும் ஒன்றாக சேர்க்கும்போது அது தோராயமாக 236 தாக்குதல் ஹெலிகாப்டர்களாக மாறும். குறைந்தபட்சம் நமது இராணுவம் விரைவில் 230 முதல் 240 தாக்குதல் ஹெலிகாப்டர்களை பெறும். அதன் மூலம் அதிக தாக்குதல் ஹெலிகாப்டர்களை கொண்ட நாடுகளின் பட்டியலில் இந்தியா 4வது இடத்தை அடையும். தற்போது அமெரிக்கா 1002 தாக்குதல் ஹெலிகாப்டர்களுடன் முதலிடத்தில் உள்ளது. ரஷ்யா 257 ஹெலிகாப்டர்களுடன் இரண்டாம் இடத்திலும், சீனா 281உடன் மூன்றாம் இடத்திலும் உள்ளன. நான்காவது இடத்தில் உள்ள ஜப்பானிடம் 119 ஹெலிகாப்டர்கள் உள்ளன. ஐந்தாம் இடத்தில் தென்கொரியாவும் ஆறாம் இடத்தில் துருக்கியும் உள்ளன. எனவே இந்தியாவின் இந்த 150 பிளஸ் தாக்குதல் ஹெலிகாப்டர்கள் இந்திய இராணுவத்தின் பாகமாக மாறும்போது இந்தியா உலகின் 4வது பெரிய தாக்குதல் ஹெலிகாப்டர் திறன் கொண்ட நாடாக மாறும்.
இப்போது ஆர்டர் செய்யப்பட்டுள்ள தாக்குதல் ஹெலிகாப்டர்களின் பாதியை ராணுவம் பெறும்போதே இந்தியா நான்காவது பெரிய ஹெலிகாப்டர் சக்தியாக மாறிவிடும். காரணம், ஜப்பானிடம் 119 தாக்குதல் ஹெலிகாப்டர்களே உள்ளன. எனவே அமெரிக்கா, ரஷ்யா மற்றும் சீனாவிற்கு பிறகு அதிக எண்ணிக்கையிலான தாக்குதல் ஹெலிகாப்டர்களை கொண்ட நாடாக இந்தியா மாறிவிடும். இது நமது மொத்த ராணுவ வலிமைக்கு பயனளிக்கும். உலகளாவிய சக்தி குறியீட்டில் இந்தியா சிறந்த தரவரிசையை அடைய முடியும். எனவே இந்தியாவின் ராணுவ வலிமை மற்றும் சக்தி குறியீடு வரும் ஆண்டுகளில் பெரிய முன்னேற்றத்தை காணும் என்பதில் சந்தேகமில்லை. ராணுவம் தற்போது 156 தாக்குதல் ஹெலிகாப்டர்களை வாங்குகிறது. அதுவும் 45,000 கோடி செலவில் வாங்கப்படுகிறது. அதுவும் குறிப்பாக இந்திய நிறுவனமான HAL நிறுவனத்திடமிருந்து வாங்கப்படுகிறது. எனவே அந்த பணம் வெளிநாடுகளுக்கு கொடுக்கப்படவில்லை, அது இந்தியாவிலேயே மறுமுதலீடு செய்யப்படுவதை காண்கிறோம். பிரச்சண்ட் என்பது 5000 மீட்டர் உயரத்தில் தரையிறங்கவும் புறப்படவும் கூடிய திறன் கொண்ட உலகின் ஒரே ஹெலிகாப்டர் ஆகும். இது பல சிறப்பம்சங்களை கொண்டுள்ளதால் இது இந்தியாவின் பாதுகாப்பு திறன்களை மேம்படுத்துவதற்கான ஒரு முக்கிய படியாகும்.